Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நான் இந்த வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோ தான். எந்த ப்ளவுஸுக்கு என்ன ரேட் வாங்குறது, இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன ரேட் வாங்குனீங்க. மோஸ்ட்லி நிறைய வீடியோஸில் கொஸ்டின் மார்க் வரும், இந்த துணிக்கு இந்த மாடலுக்கு இந்த ஒர்க்குக்கு எவ்வளோ வாங்குனீங்க அப்படின்னு. ஸோ நான் வாங்குகிற ரேட்டு ப்ளவுஸு, அதில் நிறைய வெரைட்டி இருக்குது. ப்ளவுஸு என்னெல்லாம் வெரைட்டி நான் ஸ்டிச் பண்ணுறேன், நான் நிறைய வீடியோஸ் போடுறேன். இதுக்கெல்லாம் ஃபுல்லாக டெஃபினிஷனோட நான் என்ன என்ன ட்ரெஸ்ஸுக்கு என்ன ரேட்டு வாங்குகிறேன் அப்படிங்கிறது. தென் நீங்கள் வீட்டில் ஸ்டிச் பண்ணுறவங்களா இருந்தால் வீட்டில் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்காகவும், தென் நீங்கள் ஷாப்பு வச்சுருந்தா கடை வச்சுருக்கிறவங்களுக்காக வேண்டியும் தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென் இனிமேல் உங்களுக்கு அந்த டவுட்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நானுமே முதல்ல வந்து நல்ல குழப்பத்தில் தான் இருந்தேன். இப்போ வந்து எந்த குழப்பமுமே எனக்கு கிடையாது. ஸோ இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். ஸோ நான் எப்படி வாங்குறேன் அப்படிங்கிறத வள வள பேசிகிட்டு இருக்க விரும்பல. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணிடுங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு ஹெல்ப்பு, நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, இப்போவே நீங்கள் ஒரு லைக்கு மட்டும் போட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா உங்களை மாதிரி ரேட்டு தெரிகிறவங்களுக்கு, ரேட் அறியணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வீடியோ போயிடும். தென் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் ஸ்டிச் பண்ணுறவங்களாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஸ்டிச் பண்ண கொடுக்குறவங்களா இருந்தால், நீங்கள் ஸ்டிச் பண்ணாட்டி கூட நீங்கள் வெளியே ஒரு டெய்லர் கொடுப்பீங்க, அப்படி தானே? அவங்க அவங்க அதிகமாக ரேட்டு வாங்குறாலும் உங்களுக்கு கேட்கலாம், இப்படின்னா இந்த ரேட்டு வாங்குறாங்களா இல்லை. நீங்கள் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணலைன்னா மைண்டில் கூட நீங்கள் யோசிக்கலாம், இவங்க அதிக ரேட்டு வாங்குறாங்க அப்படின்னு நினைக்கலாம். தென் கம்மியாக ரேட்டு வாங்குற டெய்லர்ஸ் கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் நீங்கள் கம்மியாக வாங்குறீங்க, உங்களுக்கு இது கட்டுப்படி ஆகாது, ஸோ நீங்கள் அதிகமாக வாங்குங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களுக்கும் தேவைகள் எல்லாம் இருக்கும் தானே, எனக்கும் தேவைகள் எல்லாம் இருக்கும் தானே. ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், யாருக்காவது ஏதாவது ஹேண்ட் ரைட்டிங் ஆகட்டும் ஏதாவது இதில் புரியாது புரியாமல் இருந்தால் அதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். தென் நான் வாங்குகிற இந்த ரேட்டை சொல்கிறேன், இதில் உங்களுக்கு ஏதாவது அதிகமாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். தென் கம்மியாக இருந்தாலும் சொல்லுங்கள், சரியா? நானும் அது கம்மியாக வாங்கினா அதிகமாக வாங்க பார்க்குறேன். தென் குறவாக அதிகமாக வாங்கிட்டு இருந்தால் அதை கம்மியாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது ஃபஸ்ட்டு வந்து மினிமம் டு மேக்ஸிமம் வரை நான் வந்து ரேட்டு ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்ட. இப்போ மினிமம் சொன்னால் வீட்டில் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு மினிமம் ரேட்டு வந்து ஓகே தான். நம்ம கரண்ட்டு பில்லு, தென் நம்ம வெளியே எதுவும் கா கடை எடுத்து வாடகை எதுவும் கொடுக்க போகிறதில்ல. ஸோ மேக்ஸிமம் எழுதியிருக்க எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடையெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் அதிகம் வாங்கினா தான் கட்டுப்படி ஆகும். இப்போ நார்மல் ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொன்னால் லைனிங் எதுவும் இல்லாமல் ஜஸ்ட் வந்து காட்டன் ப்ளவுஸ் ஆகட்டும், ஃபுல் வாயில் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது தெரியுமா, லைனிங் எதுவும் இல்லாமல் ப்ளைனாக வெறும் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவாங்க ஹம்மிங் பண்ணி. அந்த ப்ளவுஸ் தான் நூறு ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரை வாங்கலாம். ஆனால் இது வந்து ஒரு ஒர்க்குமே இல்லை, இதில் என்ன வேலை இருக்குது, ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நான் வந்து இதுக்கு வந்து நூற்றி முப்பது ரூபாய் வாங்குதேன். நான் வாங்குகிற ரேட்டை வந்து ரெட்டிங்கில் எழுத போகிறேன். ஸோ கன்ஃபியூஷன் ஆகாமல் நீங்கள் வாங்கிக்கோங்க. வீட்டில் தைக்கிறவங்க நூறுரூபாய், எங்கள் இடத்துல நூறுலேருந்து நூற்றி ஐம்பது வரை வாங்குறாங்க. நான் நூற்றி முப்பது வாங்குகிறேன். ஸோ நூறு வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தோணும் நான் நூற்றி முப்பது ரூபாய் அதிகமாக சார்ஜ் பண்ணுறேன்னு தோணும். Then second one பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் தான். நார்மல் ப்ளவுஸுக்கு நம்ம நூற்றி முப்பது வாங்கிட்டோம். இப்போ லைனிங் ப்ளவுஸுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரை வாங்கலாம். எங்கள் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லைனிங் வந்து வைக்கிற ப்ளவுஸ் வந்து டூ ஹண்ட்ரட் வாங்குறாங்க. இதில் வந்து லைனிங் ஒரு வேளை எடுத்து கொடுக்காம நம்மக்கிட்டே லைனிங் எடுக்க சொன்னாங்கன்னா அந்த லைனிங்கோட சார்ஜை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ப்ளஸ் ஸ்டிச்சிங் காஸ்ட்டு, நான் ஒர்க் பண்ணுற ஸ்டிச் பண்ணுற எல்லா ப்ளவுஸுக்குமே நான் டூ ஹண்ட்ரடோட சேர்த்து தான் ரேட்டு சொல்லியிருப்பேன். ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு எல்லாம் அறநூறு எழுநூறு இப்படி எல்லாம் சொல்லியிருப்பேன். அப்போ நீங்கள் நினைப்பீங்க அந்த ஒர்க்குக்கு மட்டும்தான் நான் வாங்குறேன் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது, அந்த இருநூறுபா சேர்த்து தான் நான் சொல்கிறது. அப்புறமா தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒர்க்டு ப்ளவுஸ். ஒர்க்டு ப்ளவுஸுன்னு சொல்கிறது நான் ஒர்க் பண்ணி கொடுக்குற ப்ளவுஸ். இப்போ நான் ரீசெண்டாக வீடியோஸ் நிறைய போட்டுட்ருக்கேன். ஒவ்வொரு பேட்டர்ன், பேட்ச் ஒர்க்கு பேட்ச் ஒர்க்குன்னு சொல்கிறாங்க, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஒர்க்குன்னு சொல்கிறாங்க, ஜரி வச்சு ஸ்டிச் பண்ணி இப்படியெல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் தெரியுமா. அதுக்கு வந்து தையல் கூலி ஆல்ரெடி நான் எவ்வளோ வாங்குறேன்னா இருநூறு வாங்குறேன். அந்த அதுதான் தையல் கூலி. ப்ளஸ் நான் மெட்டீரியல் காஸ்ட், இப்போ அதில் வந்து ஸ்டோன்ஸ் ஓட்டுறேன், ஜரியோட ரேட்டு, கம்மு க்ளூ அப்ளை பண்ணுவேன், அந்த க்ளூவோட ரேட்டு, தென் பார்த்திங்கன்னா ஏதாவது ஸ்டோன்ஸு பீட்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறேன், இந்த மெட்டீரியல் காஸ்ட்டு எவ்வளோ ரூபாய்க்கு திங்ஸ் வாங்குறேன். ஆல்ரெடி நான் வாங்கி வச்சுருந்தா கூட அதுலேருந்து ஒரு பாதி பீட்ஸ் நான் யூஸ் பண்ணுறேன்னா ஐம்பது ரூபாய்க்கு பீட்ஸ் வாங்குறேன், அதில் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு பீட்ஸ் நான் யூஸ் பண்ணேன்னா அதில் இருபத்தஞ்சி ரூபாய் கால்குலேட் பண்ணணும். அப்போது தையக்கூலி இரு இருநூறு ரூபா, அந்த மெட்டீரியல் காஸ்ட்டு இருபத்தஞ்சி, இல்லைன்னா ஐம்பது, நூறு, எந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கான ரேட்டு. இப்போ நூறுரூபாய்க்கு மெட்டீரியல் காஸ்ட் ஆகுதுன்னா அப்போ முந்நூறுரூபா ஆல்ரெடி ஆகிட்டு. இந்த மெட்டீரியல் காஸ்ட்டு மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் ஒர்க் பண்ணுறோம் தெரியுமா, அந்த ஒர்க்கிங் அந்த அதுக்கான காஸ்ட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். இப்போ நல்ல ஹெவி ஒர்க்குன்னா ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்களா? நான் பண்ணுற ஒர்க்கெல்லாம் அப்படி ஒன்றுமே கிடையாது. ரெண்டு மணி நேரம் கூடி போனால் ஒரு த்ரீ ஹவர்ஸ். ஏன்னா அந்த கம் வந்து காயறதுக்கு ஒரு வேளை டைம் ஆகும். அப்போது டோட்டலாக வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு ஒரு ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். அதில் இந்த அறநூறு எழுநூறு இந்த ரேட்டெல்லாம் நான் வாங்குகிற இது வந்து அதிக நேரம் எடுக்கும், ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் கிட்ட ஆகிறனால அந்த காஸ்ட் வந்து நான் வாங்குறது.
இப்போ புரியும்னு நினைக்கிறேன். Then aari work blouse. Aari work ப்ளவுஸுக்கு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது, எப்படி இது வாங்குறது, ப்ளவுஸுக்கு எப்படி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு. இப்போ ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கும் சேம் தான். நம்ம ஒர்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். அப்போ அதோட ஸ்டிச்சிங் காஸ்ட் எவ்வளவு? இருநூறு. தையக்கூலி எவ்வளவு? இருநூறு. இதை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க மைண்டில். இருநூறு. நீங்கள் நீங்கள் நூற்றம்பது வாங்குறீங்கன்னா நூற்றம்பது, எல்லாத்துக்குமே இந்த நூற்றம்பது அடிஷ்னலாக வரும் ப்ளவுஸுக்கு. தென் மெட்டீரியல் காஸ்ட்டு, ஆரி ஆரி ஒர்க்குக்கு ஒரு இருநூறுபாய்க்கு திங்ஸ் வாங்குறீங்க, இல்லை நூறுரூபாய்க்கு வாங்குறீங்க, நூற்றம்பது, எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குறீங்களோ அதை கரெக்டாக கால்குலேட் பண்ணுங்கள். அநியாயமாக வாங்கக்கூடாது. அப்படி நீங்கள் ஒரு வேளை நீங்களாக போய் வெளியே வாங்குறீங்க, அதுக்கு ஒரு வேளை நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்கன்னா பஸ்ஸுக்கு போடுற ரூபா, இல்லைன்னா நீங்கள் ஸ்கூட்டியில் போகிறீங்க அதுக்கான ஒரு பெட்ரோலுக்கு ஒரு ஐம்பது ரூபா, அப்படி ஏதாவது எக்ஸ்ட்ராவாக வாங்குறது இல்லாமல் தேவையில்லாமல் அநியாயமாக வாங்காதீங்க, அது நிலைக்கவே செய்யாது. தென் பார்த்திங்கன்னா வேலை செய்யும் நேரம். வேலை நம்ம எவ்வளோ நேரம் ஆரி ஒர்க் போடுறோம். ஆரி ஒர்க்குன்னு சொன்னாலே ஒரு நாள் இல்லாமல் சிம்பிள் ஒர்க்கு கூட ஒரு நாள் ஆகும், ஃபுல்லாக நம்ம உட்காந்துருந்தா கூட. தென் ஸ்டிச்சிங் காஸ்ட்டு கூட ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கலாம். ஏன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸை பொறுத்தளவில் ரொம்ப கஷ்டம் ஸ்டிச் பண்ணுறது. அது ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். சிங்கிள் ஃபூட்டில் நிறைய இடத்துல நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸோ ஃபூட்டை மட்டுமே நம்ம நிறைய தடவை மாற்ற வேண்டியது இருக்கும். தென் வேலை செய்த நேரம் இப்போ நமக்கு கொடுத்துருக்க ஒர்க்கை பொறுத்து டூ டேஸ் ஆகலாம், த்ரீ டேஸ் ஆகலாம், ஃபோர் டேஸ் ஆகலாம். ஸோ அதுக்கு தக்கன ரேட்டு நம்ம போடணும். இப்போ டூ டேஸில் நம்ம ஒரு நாள் இருந்தால் கூட ஒரு ஒரு நாள் நான் ஒரு ஃபோர் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன்னா அப்போ ரெண்டு நாள் தான் எட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன். இந்த எட்டு ப்ளவுஸுக்கு இருநூறுபா வச்சு எவ்வளோ ரூபா வருது? நூ ஆயிரத்தி அறநூறுபா வருது. ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் நமக்கு வாங்க முடியாது இதில் ஒரு ப்ளவுஸுக்கு. இருந்தாலும் ஓரளவு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தௌசண்ட் ருபீஸுக்கு அந்த முந்நூற்றம்பது ரூபா போக இருக்கிறது என்னென்னா நம்ம ஆரி ஒர்க் குறுக்கு முறிஞ்சு இருந்து உட்காந்துருந்து பண்ணுவோம் தெரியுமா, அதை பொறுத்து ஆயிரம் ரூபான்னு நான் வாங்குறேன். சரியா? இப்போ நீங்கள் ஃபோர் டேஸ் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, நல்லா ஹெவி ஒர்க்காக இருக்கும் ஃபோர் டேஸ். அதில் அதுக்குன்னா ஒரு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுபாய்க்கு மேலே நீங்கள் வாங்கலாம். அது நீங்கள் ஃபோர் டேஸும் உங்களுக்கு மனசாட்சிக்கு தெரியும், நீங்கள் ஃபோர் டேஸ் ஃபுல்லாக உட்காந்திங்களா இல்லை கொஞ்சம் கரங்கி எடுத்துகிட்டு அப்படி ஒர்க் பண்ணிங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதை கணக்கு பண்ணி வாங்கிக்கோங்க. சரியா? இப்போது ஆரி ஒர்க்கு ப்ளவுஸுக்கு இன்னி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால், இல்லை இது அதிகமாக தோணுனா கூட சொல்லுங்கள். எங்கள் இடத்துல எல்லாம் ஆயிரரூபா சிம்பிளாக ஒரு பார்டர் ஒர்க்கு கொடுத்து ஜஸ்ட் புட்டாஸ் கொடுத்தாலே தௌசண்ட் ருபீஸ் வாங்குறாங்க. ஸோ நானும் அதை வாங்குகிறேன். Then cross cut blouse. Cross cut ப்ளவுஸுமே கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நார்மல் ப்ளவுஸ் மாதிரி கட் பண்ண முடியாது, நாலாக மடித்து போட்டு கட் பண்ண முடியாது. பேக் பார்ட்டை கட் பண்ணிவிட்டு அந்த பார்ட்டை எடுத்து வச்சு தான் கிராஸில் போட்டு கிராஸ் கட் பண்ணணும். ஸோ அதனால் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரை வாங்கலாம். இது கடை போட்டிருக்கவங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் வாங்கலாம். சரி, ஏன்னா வீட்டில் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் கிடையாது. நான் டூ ஃபிஃப்டி வாங்கிட்டு இருக்கேன். ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே நான் எப்படி வாங்குறேன்னு உள்ளதை. ஸோ நீங்கள் இது இதுதான் வாங்கணும்னு சொல்ல மாட்டேன், நான் வாங்குறத சொல்கிறேன் உங்ககிட்ட.
தென் பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் இதுவுமே நான் டூ ஃபிஃப்டி வாங்குகிறேன். டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரை வாங்கலாம். கடை போட்டிருக்கவங்க எங்கள் இடத்துல த்ரீ ஹண்ட்ரட் வரை வாங்குறாங்க, சரியா? டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரை வாங்குறாங்க. தென் பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸை பொறுத்தளவில் அந்த அளவுக்கு கஷ்டம் கிடையாது. இருந்தாலும் அந்த பேருக்கே ஒரு ஒரு ஹை லுக்கு கொடுக்கு, பேரே பிரின்சஸ் கட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேருக்கே ஒரு கெத்து இருக்குது. ஸோ அதனாலேயோ என்னமோ தெரியலை, நான் இங்கே ஃபஸ்ட்டு வந்து ஒன் ஃபிஃப்டிலெல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். அப்போ யாரோ என்ன திட்டி தான் சொன்னாங்க, கடையிலெல்லாம் முந்நூறு வரை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி என்ன டூ ஃபிஃப்டி வாங்க சொன்னாங்க. ஸோ அப்படி தென் பேட்ச் ஒர்க் ப்ளவுஸ். பேட்ச் ஒர்க்குன்னு என்னது, நம்ம இப்போ கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் இருக்கும், சாரி ஒரு கலர் ப்ளவுஸ் ஒரு கலரில் இருக்கும். அதில் சாரிக்கு ஏற்றவாறு ஒரு கலரை கொடுத்து ஒர்க் பண்ணுறது. அதுவும் நம்ம நான் பண்ணுற அந்த ஜரி ஒர்க் மாதிரி தான், கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். ஏன்னா அந்த பேட்ச் அந்த கலருக்கு மேட்ச் ஆகி அதை வந்து நார்மல் கிளாத்தை போட்டு நம்ம அட்டாச் பண்ணி பேட்ச் கொடுப்போம் தானே, அப்போ அது கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். ஸோ த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரை வாங்கலாம். ஷாப் போட்டிருக்கவங்க தாராளமாக நீங்கள் நானூறுரூபா வரை வாங்கிக்கோங்க, தப்பில்லை. ஏன்னா உங்களுக்கான ஊதியத்தை நீங்கள் கரெக்டாக நியாயமாக வாங்கணும். அப்போ தான் உங்களுக்கும் கட்டுப்படி ஆகும். ஏன்னா கரண்ட் பில்லு கடைக்கு வந்து அதிகம், நம்ம வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி கிடையாது கடைகளுக்கு. என்னோடய வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட், நீங்கள் வீட்டில் ஸ்டிச் பண்ணுறீங்களா இல்லை கடை போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிடுவேன். என்னோடய வீடியோஸ் பார்க்குற மோஸ்ட்லி மெம்பர் யாராக இருக்காங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிடுவேன். தென் அடல்ட் லெஹங்கா, இப்போ பெரிய ஆள்களுக்கெல்லாம் லெஹங்கா தைப்பாங்க. நானுமே லெஹங்கா தைச்சி போடுவேன் பிள்ளைங்களுக்கு மேட்சிங்காகலாம். ஸோ ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து அஞ்சூறுரூபா வரை வாங்கலாம். நானூறு வந்து மினிமம் மினிமம் நம்ம நானூறு வாங்கலாம், மேக்ஸிமம் வந்து அஞ்சூறுரூபா வரை வாங்கலாம். இப்போது இதில் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறதை மட்டும் தான் சொல்லேன், ஸ்கர்ட்டும் மேலே போடுற ப்ளவுஸும் சேர்த்து தான் ஃபோர் ஹண்ட்ரட் சொல்லியிருக்கேன். இதில் வந்து இப்போ நிறைய பேர் வந்து பீட்ஸ் ஒர்க்கெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் அதில் மெட்டீரியல் காஸ்ட்டு ஆட் பண்ணணும். இதில் எழுதலை, நான் ரஃபாக சொல்கிறேன் உங்ககிட்ட. மெட்டீரியல் காஸ்ட்டு கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நானூறுரூபா போட்டேன் நானூறு தான் வாங்கணும்னு கிடையாது. உங்களுக்கு தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ ரூபா இதில் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு. தென் இதில் எல்லாமே லைனிங் நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக லைனிங் காஸ்ட்டை மறக்காதீங்க. நான் நிறைய பேருக்கு இது மாதிரி லைனிங் கிளாத்தை வந்து மறந்து நான் ரேட்டை சொல்லி வாங்கிடுவேன். அதுக்கு அப்புறமா அவங்கள்ட்ட கேட்குறதுக்கு எனக்கு என்னவோ போல் இருக்கும், கேட்காம விட்டுருவேன். ஸோ அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. தென் சுடிதார் வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வாங்குறோம். சுடிதார் டாப் மட்டும், சரியா? டூ ஃபிஃப்டி வரை வாங்குறாங்க. ஏன்னா டூ ஃபிஃப்டி வரை வாங்கலாம். நான் வந்து டூ ஹண்ட்ரட் வாங்குறேன். ஏன்னா நான் ஒரு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறேன், நார்மல் லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற டைம் தான் ஒரு சுடிதாருக்கு ஆகும் எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ நான் அதே காஸ்ட்டை வாங்குறேன் இருநூறு. இது கம்மியாக அதிகமான எனக்கு தெரியலை, நான் இருநூறு வாங்கிட்டுருக்கேன். தென் பேண்ட்டு பார்த்திங்கன்னா பேண்ட்டில் நிறைய வெரைட்டி இருக்குது இப்போ எல்லாம். நேரமெல்லாம் சும்மா ரஃபாக ஒரு சின்னதாக இடுப்புக்கிட்ட ஒரு ரெண்டு சுருக்கு வச்சு கீழே இறுக்கி அடித்து ஒரு ஐயூக்கு மாட்டினா அது ஒரு மாடல். தென் சேர்த்து பூட்டி அடித்தா அது ஒரு மாடல். எல்லாத்துக்குமே ஒன் ஃபிஃப்டி வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நிறைய அதில் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. ஸோ நான் வந்து ஒன் ஃபிஃப்டி தான் வாங்கிட்டு இருக்கேன். இப்போது சுடிதாருக்கும் பேண்ட்டுக்கும் சேர்த்து உங்கள் கிட்ட தந்தால் நீங்கள் எவ்வளோ வாங்கலாம்? த்ரீ ஃபிஃப்டி வாங்கலாம். நான் வந்து இருநூறு வாங்குறேன். இதே ரேட்டு. நீங்கள் இப்போ ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி சுடிதாருக்கும் நூற்றம்பது, பேண்ட்டுக்கும் நூற்றம்பதுன்னா அப்போ எவ்வளோ ஆச்சு? முந்நூறாச்சு. இல்லை நீங்கள் சுடிதாருக்கு இருநூற்றம்பது வாங்கி பேண்ட்டுக்கு டூ ஹண்ட்ரட் வாங்கினீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஆச்சு. இது உங்களோட சாய்ஸ். நான் வந்து த்ரீ ஃபிஃப்டி வாங்குறேன். சேர்த்து ஸ்டிச் பண்ண கொடுக்குறவங்கள்ட்ட த்ரீ ஃபிஃப்டி வாங்கிட்டுருக்கேன். ஸோ இது ஒர்த்தா இல்லையான்னு எனக்கு தெரியலை. எதா இருந்தாலும் கமெண்டில் போட்டு விடுங்க. ஏன்னா கமெண்ட் தான் கமெண்ட்ஸ் தான் எனக்கு உயிர் கொடுக்குது. என்னோடய வீடியோஸுக்கு மோஸ்ட்லி வீடியோஸுக்கு மோட்டிவேஷன் பூஸ்டர் எல்லாமே இந்த கமெண்ட்ஸ் செக்ஷன் தான். இந்த கமெண்டில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து தான் நானும் அதிகமாக வாங்குறத கம்மி பண்ணுவேன். ஸோ நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் எனக்கு. தென் சாரி டு கவுன். இப்போ எல்லோரும் வீ சேலை கட்டுறதே கிடையாது. எல்லோரும் சாரியை எடுத்துன்னா அப்படி ஒரு சுடி தைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சா சாரியை வந்து கவுனாக ஸ்டிச் பண்ணுறாங்க. மேக்ஸி, அனார்கலி, குர்த்தி, என்னென்ன பேருண்டு, இனி என்னெல்லாம் பேருண்டு எல்லாம் ஸ்டிச் பண்ணி போடுறாங்க. மேட்சிங் மேட்சிங்காக மாம் அண்ட் டாட்டர் காம்பினேஷன் இப்படியெல்லாம் போடுறாங்க. ஸோ அந்த இதுக்கு வந்து மொத்தமே வந்து நான் வந்து த்ரீ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறேன். இதில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரை வாங்குறவங்க உண்டு. நான் யூடியூப் வீடியோஸ் பார்க்குறதுல ஒரு சிஸ்டர்கிட்ட ஃப்ராங்காக கேட்டுறது கேட்டேன். அப்போ சொன்னாங்க நான் நானூறுரூபா வாங்குறேன் அப்படின்னு. ஸோ நான் த்ரீ ஹண்ட்ரட் வாங்குறேன். தென் லைனிங் கிளாத்துக்கு வந்து அடிஷ்னலாக நம்ம எடுத்தோன்னா லைனிங் கிளாத் இப்போ த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் வ ஃபோர் ஹண்ட்ரட் வரை வாங்கலாம். இதில் வந்து ஆரி ஒர்க்கு மெட்டீரியல் வச்சு யூஸ் பண்ணி, இல்லை நான் என்ன யூஸ் பண்ணுற மாதிரி இந்த நான் நிறைய எம்ப்ராய்டரி ஒர்க்கெல்லாம் போடுறேன், இது மாதிரியெல்லாம் ஒர்க் பண்ணேன்னா அதுக்கு தனியாக வந்து நான் அமௌண்ட் வாங்குவேன். இல்லைன்னா இதே ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கேன். தென் பெரிய ஆளுகளுக்குள்ள கவுனு, அது என்னோடய சைஸ்ன்னு வச்சுக்கோங்க. பெரிய ஆளுகளுக்குன்னா நம்ம பெ பெரிய அம்மாக்களுக்காகட்டும், மாம் அண்ட் டாட்டர் காம்பினேஷனில் மாமுக்கு வரும் தெரியுமா, அது மாதிரி பெரிய கவுன். அதுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரை வாங்கலாம். இந்த ரீசெண்டாக இந்த கிறிஸ்மஸுக்கு என்கிட்ட ஒருத்தங்க வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வந்திருந்தாங்க. அவங்க குட்டி பொண்ணுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு ஃப்ராக் வந்து ஸ்டிச் பண்ணி கவுன் வந்து ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. இல்லை எந்த ஒர்க்குமே இல்லை, அவங்க கொடுத்த ஒரு ஸ்டிச் துணியை வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வேறு எந்த ஒர்க்கும் பண்ணலை. ஆனால் அஞ்சூறுரூபா வாங்கியிருக்காங்க. இப்படியும் வாங்குறாங்க. ஸோ உங்களோட விருப்பம். அடல்ட் கவுனுக்கு நானூறு வாங்குறேன். பேபி கவுனுக்கு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கலாம். நான் த்ரீ ஹண்ட்ரட் முந்நூறுரூபா நான் வாங்கிட்டு இருக்கேன். புரியும்னு நினைக்கிறேன். இப்போது இதில் வந்து கிளாத்தை எடுத்து கொடுப்பாங்க, நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட். ஏன்னா கவுனில் வந்து நம்ம கட்டிங் வந்து நார்மலாக டேபிளில் போட்டு கட் பண்ண முடியாது, விரித்து கிராஸ் கட்டில் விரித்து போட்டு கட் பண்ணலாம். அதுவுமே கொஞ்சம் ரிஸ்க்கு தான். தென் தனித்தனியாக கட் பண்ணணும். லைனிங் கிளாத் தனியாக, நெட் ஃபேப்ரிக் தனியாக, சாட்டன் தனியாக, இது எல்லாமே தனித்தனியாக கட் பண்ணணும். தென் அட்டாச் பண்ணணும், ஒவ்வொன்றும் தனித்தனியாக அட்டாச் பண்ணணும். ஸோ அதனால தான் இவ்வளோ ரேட்டு கவுனுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. Then baby cot cotton frock. Cotton ஃப்ராக்கில் எதுவுமே கிடையாது. நார்மலாக அதில் லைனிங் கூட அட்டாச் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. நார்மலாக நம்ம கட் பண்ணணும், ஸ்டிச் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ அது ரொம்ப ஈஸி. அதனால் வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஃபிஃப்டி வரை வாங்கலாம். நான் ஆனால் ஒன் ஃபிஃப்டி தான் வாங்கிட்டு இருக்கேன். தென் அதில் வந்து சிம்பிளாக ஏதாவது ஒர்க்கு சின்னதாக போ எல்லாம் வைக்கலாம், சின்ன ஃப்ளவர் வைக்கலாம், அது உங்களோட விருப்பம். அதுக்கு தனியாக நீங்களே ஒரு ரேட்டை போட்டுக்கோங்க. இவ்வளோ தூரம் நான் இது சொல்லியிருக்கேன்ல, ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் என்ன ட்ரெஸ்ஸுக்கு என்ன ரேட்டு வாங்கலான்னு. தென் குட்டி பாப்பாக்கெல்லாம் பட்டு பாவாடை சட்டை ஸ்டிச் பண்ணுவாங்க. அடல்ட்டுக்கு நான் ரேட்டு போடலை. இதை வச்சு ஓரளவு நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்கலாம். பட்டு பாவாடை சட்டையில் வந்து அந்த பாவாடை வந்து நம்ம ஸ்கர்ட்டுக்கு வந்து ப்ளீட்ஸ் எடுக்கிறப்போ கொஞ்சம் அதிகம் நேரம் எடுக்கும். ப்ளீட்ஸ் நம்ம தனியாக எடுத்து அதை அயன் பண்ணி கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ த்ரீ ஃபிஃப்டி வாங்குகிறேன். குட்டி பாப்பாவாக இருந்தாலும் த்ரீ ஃபிஃப்டி வாங்குங்க. பெரிய ஆளுக்குன்னா ஃபோர் ஃபிஃப்டி வாங்கலாம். இப்போ இது ஒர்த்து தானே நினைக்கிறேன். ஏன்னா ப்ளீட்ஸ் எடுக்கிறது நம்ம அது சாரியை பொறுத்த அளவில் நம்ம ஒரு சைடு எடுக்கும்போது ஒழுங்காக வராது. அது ஒரு சைடு ப்ளீட்ஸ் சிலப்போ வரும், ஒரு சைடு வராது. ஸோ அது கொஞ்சம் ரிஸ்க் தான். நம்ம அயன் பண்ணணும், அதுவும் கரெக்டாக ப்ளீட்ஸ் எடுக்கணும், எல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் அந்த த்ரீ ஃபிஃப்டி வாங்குகிறேன். தென் இனி எல்லாமே ரஃப் ஸ்டிச்சு தான். சிம்பிளாக ஒரு அடி அடித்து கொடு, இந்த ஒரு சின்ன ஒரு ஓட்டை இருக்குது பாரு, இது அடி அடி ஒரு அடி அப்படின்னா ஒரு சுடிதார் எடுப்பாங்க. ஜஸ்ட் ஸ்லீவும் பாடி பார்ட்டையும் ஒரு அடி ரஃபாக அடித்து விட்றது ரெண்டு சைடும். அதை வந்து நம்ம எந்த ரூபா வாங்கலாம். உண்மையை சொல்லப்போனால் நான் வாங்கவே மாட்டேன். இப்போது என் பக்கத்து வீட்டில் எல்லாம் கொடுப்பாங்க, ஜஸ்ட் ஒரு அடி அடிச்சிட்டு வா அப்படின்னு, அடிச்சுதா அப்படின்னு. ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்பேன், அவங்க வெளியே போகிறதுக்காக உடனே கொண்டு தருவாங்க, அடித்து கொடுன்னு. அதுக்கெல்லாம் காசே வாங்க மாட்டேன். உங்களுக்கே தெரியும். இப்போ நான் வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட் அந்த ஸ்லீவ்லேருந்து நம்ம இடுப்பு பகுதி வரை அடித்து கேட்பாங்க, ஒரு அடி, கொஞ்சம் ஒரு இன்ச்சு கூட்டி அடி, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து டுவெண்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ருபீஸ் வரை வாங்கலாம். ஆனால் நான் மண்டை தெளித்து நான் வாங்க மாட்டேன். அது நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, வாங்காமல் இருக்காத வாங்கு அப்படின்னு. சரியா, தேர்ட்டி ருபீஸ்னாலும் ஓகே தான். இப்போது மிஷின் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ லாபம் தெரியுமா? ஜஸ்ட்டு நீங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு சுடிதார் வந்து ஒரு அஞ்சு சுடிதார் நீங்கள் அடித்து கொடுத்தாலே ரூபாய் எவ்வளோ வந்து நூறுரூபா வந்து. ஸோ ஈஸியாக வந்து ரூபாய் ஈட்டுறதுக்கு எளிய வழிகள் நிறைய இருக்குது. தென் நைட்டி அதுவுமே அப்படி தான். இப்போ நம்ம இடுப்பு கை பகுதியிலேருந்து எண்டு கால் வரை அடித்து கொடுப்போம். அதுக்கு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி ருபீஸ் வாங்கலாம். இது மாதிரி ஒரு அஞ்சு நைட்டி நீங்கள் ஸ்டிச் பண்ணாலே ஒரு நாள் நூறுரூபா வாங்கலாம். இப்படி இப்படி தான் படிப்படியாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுற உங்களோட டேலண்ட்டை வளர்த்துக்கிடணும். தென் சாரி ஓரம் அடிக்கிறது. சாரியோட ப்ளவுஸ் பீஸை கட் பண்ணிவிட்டு அதை வந்து மடித்து அடிப்பாங்க.
அதுவும் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் இப்போ சாரி சேர்த்து கொடுத்து ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா நான் அதுக்கு ரூபா வாங்க மாட்டேன். ஏன்னா ப்ளவுஸ் என்கிட்ட தானே ஸ்டிச் பண்ண தந்தாங்கன்னு அதுவும் மண்டு மாதிரி வா கொடுத்துட்ருந்தேன். அதுக்கும் டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கலாம், டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி ருபீஸ். ஸோ உங்களோட ரேட்டை வந்து நீங்கள் யாருக்கும் நீங்கள் நீங்கள் படுற கஷ்டத்துக்கான கூலியை எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. அதில் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அப்படியெல்லாம் பார்க்காதீங்க. நம்ம என்றைக்குமே அப்படி தான் இருப்போம், முன்னுக்கு வரவே மாட்டோம். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு சிக்ஸ் மந்தாக நான் வாங்கிட்டு இருக்கேன். சாரி வந்து ஓரம் அடிக்கிறதுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் கிடைக்கும். அந்த டுவெண்ட்டி ருபீஸில் ஏதாவது நம்ம பண்ணலாம். ஒரு நாள் வந்து டுவெண்ட்டி ருபீஸில் என்னெல்லாம் விஷயங்கள் பண்ணலாம். ஸோ அதை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. இப்போ சாரி ஃபால் அடிக்கிறது, சாரி ஃபால் வந்து மோஸ்ட்லி வந்து எடுத்தே கொடுக்க மாட்டாங்க. சாரி ஃபாலு இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரை எங்கள் ரே எங்கள் ஊரில் ரேட் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி ருபீஸ். இந்த இதெல்லாம் நீங்கள் வாங்குறப்போ அஞ்சு ரூபா பத்து ரூபா நீங்கள் கூட்டி வாங்கலை. ஏன்னா நீங்கள் சும்மா போய் வாங்க மாட்டீங்க. ஒரு இடத்துல போய் நீங்கள் இதுக்காகவே மெனக்கெட்டு ஒரு வேளை போவீங்க. அப்போ நீங்கள் அதில் அஞ்சு ரூபா கூட்டி வாங்குறதுல தப்பில்லை. அதுக்குன்னு இருபது ரூபா முப்பது ரூபான்னு கூட்டி வாங்காதீங்க, அஞ்சு ரூபா வாங்கலாம். தென் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மினிமம் மேக்ஸிமம் ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி எழுதியிருக்கேன். ஆனால் நான் எப்படி வாங்குவேன்னா, இப்போ என்கிட்ட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண தருவாங்க, என்கிட்டே சாரி ஃபாலும் ஸ்டிச் பண்ண சொல்லுவாங்க, என்கிட்டே வாங்கவும் சொல்லுவாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா அந்த சாரி ஓரம் அடிக்கிறதுக்கு இருபது ரூபா வாங்கணும். அடுத்து தென் அந்த சாரி ஃபாலோட ரேட்டு டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து சாரியோட ரேட், சாரிக்கு ஓரம் அடிக்கிறதும் வாங்க மாட்டேன், சாரிக்கு வந்து நம்ம சாரி ஃபால் அட்டாச் பண்ணுறதுக்கும் வாங்க மாட்டேன், சாரி ஃபால் வாங்குறதுக்கு ஒழுங்காக வாங்கலை, சேர்த்து ஒரு ஐம்பது ரூபாயை வாங்கி அதுக்கு கணக்கு பார்க்க மாட்டேன். ஸோ இந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. இப்போ நான் எழுதுகிறப்ப தான் யோசிக்கேன், அப்போ நம்ம எவ்வளோ ரூபாய் மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. நான் சேர்த்து ஃபிஃப்டி ருபீஸாக வாங்குகிறேன். இதில் வந்து என்கிட்ட ரொம்ப பாவம் அப்படின்னுலாம் கிடையாது, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் உள்ளவங்க என்கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுக்கறது கிடையாது. அப்படி எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். மிடில் கிளாஸ்லேருந்து ஹை கிளாஸ் ஃபேமிலி வரை என்கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுக்குறாங்க. ஸோ இருந்தாலுமே நான் அந்த ஆள் பார்த்து அப்படியெல்லாம் வாங்குறது கிடையாது, எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ ஃபிஃப்டி ருபீஸ் நான் இதில் ஒரு செவன்ட்டியாவது வாங்கணும், ஆனால் நான் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வாங்குறேன், சேர்த்து கொடுக்குறேன். தென் லுங்கி ஓரம் அடிப்பாங்க, அது வந்து ரெண்டு மடிப்பு மடித்து அடிக்கணும். ஸோ அதில் தேர்ட்டி ருபீஸ் வாங்குறேன். தேர்ட்டிலேருந்து ஃபிஃப்டி வரை வாங்கலாம். ஷாப் போட்டிருக்கிறவங்க ஃபிஃப்டி வரை வாங்கிக்கோங்க. தென் சாரி ஃபால் தைக்கிறதுலையும் நான் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி இட்டிருக்கேன், இதை வந்து மாற்றிக்கோங்க, ஆர்வ கோளாறில் எழுதி வச்சுருக்குது. தென் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நைட்டி ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நைட்டி நம்ம எடுக்கிறப்போ நம்ம ஷோல்டருக்கும் நைட்டிக்கும் சம்மந்தமே இருக்காது. அது நீங்கள் என்ன சைஸில் வாங்கினாலும் சரி, நீங்கள் ஷோல்டரை வந்து நம்ம ஸ்லீ ஸ்லீவை ரிமூவ் பண்ணிட்டு போட்டாலே கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு ஷோல்டர் இருக்கும். ஸோ நம்ம அந்த ஷோல்டரை கட் பண்ணி கையையும் கொஞ்சமாக கட் பண்ணி நம்ம மேலே தூக்கி அடிப்போம். அப்போது வந்து ஸ்லீவை பிரித்து எடுக்கணும். இப்போ உங்களுக்கு நல்லாவே புரியும். ஷோ நான் இதில் படமே வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். சாரியோட இந்த சாரி நைட்டியோட ஷோல்ட்ரு வந்து ரொம்ப இறங்கி இருக்கும், ஆனால் கழுத்தெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஷோல்ட்ரு பாயிண்ட்டு மட்டும் இறங்கி கிடக்கும். அப்போ நம்ம ஃபுல்லாக நீட்டாக கீழே வர அடிக்கவும் செய்யணும். தென் அந்த ஸ்லீவையும் ரிமூவ் பண்ணணும். இதுக்கு ஃபிஃப்டி டு தேர்ட்டி ருபீஸ் வாங்கலாம். ஆனால் நான் தேர்ட்டி ருபீஸ் தான் வாங்கிட்டுருக்கேன். அதுலேயும் ஒரு கூத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கிட்ட வருவாங்க, ஒரு ஃபோர் நைட்டி கொண்டு வருவாங்க. அவங்க கையில் நூறுரூபா நோட்டு தான் இருக்கும். ஸோ நான் எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன்னு எவ்வளோன்னு கேட்பாங்க கேட்பாங்க. அப்போ நான் அவங்க கையில் என்ன நூறுரூபா நோட்டு இருக்குமா? அப்போ ஒன்று நான் சொல்லுவேன், சரி நாலு நைட்டி கொண்டு வந்தீங்கல்ல டுவெண்ட்டி ஃபைவ் போதும் அப்படின்னு சொல்லி விடுவேன். டுவெண்ட்டி வாங்கின நாட்களும் இருக்குது. டுவெண்ட்டி ருபீஸ் அவங்க கையில் அஞ்சு நைட்டி இருக்கும், நூறுரூபா தான் கொண்டு வருவாங்க. நான் வந்து சரி போதும் நூறு போதும் அப்படி சொல்லி விட்டுருக்கேன். தென் தேர்ட்டி ருபீஸ் வாங்கின நாளும் இருக்குது. ஸோ இது மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, நீங்கள் கரெக்டாக நியாயமாட்டு வாங்கிக்கோங்க. தென் சுடிதார் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது. இப்போ சுடிதாருக்கு நம்ம எடுக்கிறப்போ ஸ்லீவ் வந்து மோஸ்ட்லி வந்து உள்ளாடி அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நம்ம தான் அதை அட்டாச் பண்ணணும். உள்ளாடி இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கை நம்ம கைக்கு நீட்டாக கட் பண்ணி ஜாயின் பண்ணணும். அதுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ். தென் ஒரு அடி கூட அடிப்போம், அதுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் வாங்கிக்கோங்க. தென் ஃபார்ட்டி ஃபிஃப்டி கூட வாங்கலாம், தப்பில்லை. தென் இன்ஸ்கர்ட் உள்பாவாடை, இப்போ எல்லாம் உள்பாவாடை யாருமே தைக்கிறது கிடையாது. இருந்தால் நான் தைச்சிருக்கேன். செவன் பார்ட் எயிட் பார்ட்டெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ உள்பாவாடை ஸ்டிச் பண்ணுறதுக்கு செவன்ட்டிலேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கலாம். வெளியே வந்து ஒரு எங்கள் இடத்துல எல்லாம் நூற்றி பத்து ரூபாய்க்கு உள்பாவாடையே கிடைக்கிது. ஆனால் சாயம் எல்லாம் போகும், கலர் போகுது. இருந்தாலும் செவன்ட்டி ருபீஸ் நல்ல ஒர்த்தான. இப்போ உங்கள்கிட்ட ஸ்டிச் பண்ண கொண்டு தரது அழுக்கு பிடிச்சி குறைச்ச துணியை ஒன்றும் கொண்டு தர மாட்டாங்க. ஸோ கரெக்டாக அந்த நல்ல கிளாத்தை தான் உங்கள்கிட்ட கொண்டு தருவாங்க. ஸோ ஓரளவு நான் எல்லாமே இது பண்ணியிருக்கேன்னு நினைக்கேன். பேண்ட்டுக்கு நான் திரும்ப ஏன் வந்திருக்கேன்னா, பேண்டில் நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ அதை நான் விட்டுட்டேன். ஸோ அதுக்கான ரேட்டு நீங்கள் கரெக்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் ஏதாவது கூடுதல் குறைவுகள் இருந்தால் என்னை மன்னிக்கவும். அதிகமாக வாங்கியிருந்தால் சொல்லுங்கள், குறைச்சி வாங்கியிருந்தாலும் சொல்லுங்கள். தென் மறக்காமல் நீங்கள் கடை போட்டிருக்கீங்களா இல்லை வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஒரு முறை கூட என்னோடய ஃபேமிலி சார்பாக சொல்லிக்கிறேன். ஸோ ஸ்டிச் பண்ணுங்கள், யாருக்கும் உங்கள் உழைப்பை விட்டு கொடுக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.